வீடியோ பார்க்கின்ற நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. 30.8.2024 வெள்ளிக்கிழமை நமக்கு நிர்மல் குழுக்கள் ட்ரா நம்பர் 395. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ட்ரா நம்பரையும் ஒரு நாளாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 359. அதேமாரி இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 29க்கான ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 24 76 நமக்கு 4 டிஜிட்டில், 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 476 ரிசல்ட்டு 476. 29ஆம் தேதிக்கு நம்ம கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். இது வந்து நம்ம டியருக்கு ஒரு புதிய பேட்டர்ன் மூலியமாக எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கோம். அதுவும் நம்ம சேனலில் தொடர்ந்து 30ஆம் தேதிக்கு 1 மணி, 6 மணி, 8 மணின்ற 3 கெஸ்ஸிங்குமே நம்ம கொடுக்குறோம். சேனலை புதுசாக பார்க்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாரி அனைவரும் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் நமக்கு கொடுக்குற ஒரு எனர்ஜி மாரி ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. சரி, 29க்கு நம்ம கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கை பாருங்க. 4 ஏ போர்டில் நமக்கு நல்ல பாஸு, பி போர்டில் 6 கொடுத்துருக்கோம், நமக்கு சி போர்டில் ஊந்துருக்கு. ஆல் போர்டில் 4 கொடுத்துருக்கோம். நம்ம ஆல் போர்டு எப்பவுமே 2 நம்பர் பாஸ் ஆகும். இன்றைக்கி ஒரு நம்பர் தான் பாஸ் ஆகியிருக்கு. மீதி பார்த்தீங்கன்னா 16 36ன்னு கொடுத்துருக்கோம், 46க்கு 44ன்ற கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றும் ஒரு பெரிய வெற்றிகள் கிடையாது. போர்டு 2 போர்டும் நமக்கு நல்ல வின்னிங் கிடச்சிருந்தது. ஏன்னா 29க்கு நமக்கு பெரிய வெற்றிகள் கிடையாது. ஏன்னா இதோ பாருங்களேன், 28க்கு அதே 48 கொடுத்துருப்பேன், அதே 4 6 தான் நம்ம கொடுத்துருப்போம். அதே கேஸிங்கும் அதே ஒரு பேட்டர்ன் மூலியமாக தான் நம்ம எடுத்திருந்தோம். பட் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நமக்கு மிஸ் ஆகி போயிட்டுருக்கு. ஆனால் நேத்தியும் ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சி. ஒரு நம்பரில் நமக்கு போயிருந்தது, பவரில் போயிருந்தது ஒரு ஃபுல் வின்னிங். அதுக்கு முன்னாடியும் நம்ம தொடர்ந்து வின்னிங் ஃபுல் வின்னிங்கே கொடுத்துட்டு இருந்தோம். இது நம்மளுடைய புதிய சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேனல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரளா லாட்டரி நண்பா ஆல்ரெடி இருந்திருக்கும். நிறைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நிறைய நண்பர்களுக்கு தெரியும். இது புதிய சேனல் நம்ம. ஏன்னா அந்த சேனல் நம்மளை கைவிட்டு நம்ம கைவிட்டு அந்த சேனல்லாம் போயிடுச்சு. அதனால் அதை ரெக்கவர் பண்ணக்கூட நம்மளால் முடியலை. அதனால் நம்ம புதிய சேனல் கேரளா லாட்ரி நண்பா ஓப்பன் பண்ணுறோம். உங்களுக்கு வின்னிங் கொடுக்கறதுக்கு அதுக்கு அவசரமே நம்ம ஓப்பன் பண்ணுறோம். உங்களுக்கு தொடர்ந்து கெஸ்ஸிங் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது 30ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு. இது 8/2024 வெள்ளிக்கிழமைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். அதுமாதிரி டியர் 1 மணி, 6 மணி, 8 மணி தொடர்ந்து நம்ம கொடுக்குறோம். அதுமாரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி சார்ட்டு, இயர் சார்ட், அப்புறம் ரிசல்ட்லாம் ஒன்றுக்கு ஒன்றே அப்டேட் பண்ணி இருக்கும். உங்களுக்கு நான் வந்து ஃபேஸ்புக்லேயுமே சரி, யூடியூப்லேயும் சரி 2 பேருக்கும் தான் சொல்கிறேன். முக்கியமாக ஒரு லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. காசோ பணமோ கிடையாது, ஒரு கிளிக் தான் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் எல்லாமே வந்து விழுந்துட்டு இருக்கும். சரி, போர்டு பார்க்கலாம். போர்டு ஆல் நமக்கு board A board, B board, C board 3 போர்டுக்கும் பார்க்கலாம். 7 5 B board 2 6, C board 1 8. Already இந்த 76ன்ற ரிசல்ட் நமக்கு வந்திருக்கு. இருந்து நம்ம ஏ போர்ட்லேயுமே பி போர்ட்லேயுமே வச்சுருப்போம். ஏன்னா விழுந்த நம்பர் திரும்பி விழாதுன்ற ஒரு கணக்கு கிடையாது. நம்ம கெஸ்ஸிங்கில் கரெக்டாக வந்திருக்கு. நம்ம கரெக்டாக சொன்னால் கரெக்டாக உக்காரும் எப்பயுமே. ஏன்னா தொடர்ந்து பக்கம் நண்பர்களுக்கு தெரியும், கரெக்டாக உக்காரும். ஏ போர்டுக்கு 7 5, பி போர்டுக்கு 2 6, சி போர்டுக்கு 1 8. தாராளமாக நோட் பண்ணி வச்சுங்க. உங்கள் கெஸ்ஸிங் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆல் போர்டு சொல்லவே வேணாம், ஒரு நாள் கூட நமக்கு மிஸ் ஆனது தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கும். ஆல் போர்டு 2 நம்பர் பாஸ் ஆகிடும், அட்லீஸ்ட் ஒரு நம்பராவது பாஸ் ஆகிடும். 1 7 கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக நோட் பண்ணி பாருங்கள். நமக்கு ஆல்ரெடி பி போர்டில் நேற்று 7 வந்திருக்கு. இருந்தாலுமே நம்ம கெஸ்ஸிங்கில் வருது, அதனால் 7 கொடுத்துருக்கோம், 1 கொடுத்துருக்கோம். நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு தாராளமாக விளையாடி பாருங்கள். அதுமாதிரி ஏபிபிசி ஏசி 5 செட்டு எடுத்திருக்கோம். 5 செட்டில் உங்கள் செட்டில் எது இருந்தாலுமே மேட்ச் பண்ணி பார்த்து விளையாடுங்க. 21 85 61 93 59, 21 85 61 93 59 நோட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வேணாலுமே நம்ம கெஸிங்கை எது எது வேணுமோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் கெஸிங்கோட மேட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம கரெக்டாக தான் கொடுப்போம். புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ போய் நீங்கள் 29, 28, 27 நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம கரெக்டான ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருப்போம். அதனால் நீங்கள் நோட் பண்ணி வைங்க. நம்ம இயர் சாட், மந்த்லி சாட், அப்புறம் கால்குலேஷன், ஃபார்முலா நம்பர், டேட்டு இதெல்லாம் வச்சு நம்பர் எடுத்து அதில் ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம ஏனோ தானோலாம் கொடுக்கல. ஏன்னா ஓரளவுக்காவது நம்ம கெஸிங்கே பாஸ் ஆகிடும், ஃபுல்லாகவே பாஸ் ஆகிடும். இருந்தாலுமே சில டைமில் ஓரளவுக்கு பாஸ் ஆகிடும். நேற்று பாஸ் ஆன மாரி ஒரு போர்டு, ஆல் போர்டு அப்படியே ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுப்போம். அதுமாரி 3 நம்பர் ஓகே. 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 721, 568, 485, 161, 936, 751. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். 7 2 1 5 6 8 4 8 5 1 6 1 9 3 6 7 5 9. நல்லா நோட் பண்ணிங்க. 6 செட்டு நல்லா நோட் பண்ணி. அதுமாரி ஃபார்முலா நம்பர் நமக்கு எப்பயுமே 3 டிஜிட்டில் வின்னிங் கொடுக்குற ஒரு கெஸ்ஸிங்னா நமக்கு ஃபார்முலா நம்பரு 734 356. ஃபார்முலா நம்பர் எப்படி கெஸ்ஸிங் எடுக்கணும் அப்படின்ற வேணும்னா கீழே கேளுங்க. அதுமாரி ஃபார்முலா நம்பர் கொடுக்கணும், எப்படி எடுக்கணுன்றது தனியாக ஒரு வீடியோ போடலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். அதேமாரி சி போர்ட் ட்ரிக்ஸ் இதேமாரி சின்ன சின்ன வீடியோக்கள் வேணும்னா நீங்கள் கேளுங்க. நம்ம உடனுக்குடனே வீடியோக்கள் அப்லோட் பண்ணலாம். நல்லா நோட் பண்ணுங்க. 734 358 நல்லா நோட் பண்ணிங்க. முக்கியமாக ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. பார்க்குற நண்பர்கள் நான் சொல்கிறேன், லைக் பண்ண மாட்டேங்க. சரி, 4 நம்பர் 4 டிஜிட் 8 7 2 1 87 21 6 5 6 8 65 68 3 3 5 8 33 58. 4 டிஜிட்டு 3 செட்டு தான் கொடுத்துருக்கேன். அதிலே சூப்பர் வின்னிங் எடுப்போம். நம்மளுக்கு தெரியல, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல வின்னிங் எடுத்து கொடுத்துருந்தேன் 4 டிஜிட்டில். சரி, பாக்ஸை பாருங்க. 1 8 7 பாக்ஸு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 187 187 உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் பாக்ஸை ட்ரை பண்ணுங்கள். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. ஓரளவான ஒரு கெஸ்ஸிங்கை பார்த்தாச்சு. இதெல்லாம் உங்களோட கெஸ்ஸிங்கில் இருந்து தாராளமாக மேட்ச் பண்ணுங்கள். நம்ம வின்னிங் தொடர்ந்து கொடுக்குறோம். சரி, முக்கியமாக ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.